கணேஷ் கோபால் அவரோட பையன் முதுகில் ஒரு பெரிய வெட்டு.
எதுக்காக? நான் 13 வயசு பையன.
அது பாஸ்கர் 13 வயசு பையன் வந்து 31 தையல் போட்டிருக்காங்க. அவ்வளோ பெரிய வெட்டுக்காயம் இருக்குது. அதை பாஸ்கர் தான் வெட்டிட்டாரு அப்படின்றது கம்ப்ளைண்ட் லான்ச் பண்ணுறாங்க. R5 விருகம்பாக்கத்தில் கைது பண்ணுறாங்க பாஸ்கரை. சென்னையில் என்ன இல்லை தம்பி, எல்லா இடத்துலையும் வாடகைதாரி ஹவுஸ் ஓனர் டெனன்ட் ரிலேஷன்ஷிப் எங்கேயுமே சரியில்லை, ரியலாகவே சரியில்லை. நானும் நிறையா சென்னையில் வாடகையில் சுற்றி சுற்றி இருந்திருக்கேன். போன வாரத்துக்கு போன வாரம் தான் நான் ஒரு 2007-8களில் வாடகைக்கு இருந்த வீட்டு ஓனரை போய் பார்த்துட்டு வந்தேன். நிறையா பழம்லாம் வாங்கிட்டு போய் பார்த்துட்டு வந்தேன். அப்புறம் சின்ன பையனாக மெட்ராஸோட இன்னிங்ஸு அவங்களுக்கு சந்தோஷம்னா தாங்க முடியல. கொட்டிவாக்கத்தில் அவங்களுக்கு சந்தோஷம்னா தாங்க முடியல. அவங்களுக்கு என்னை ரிமைண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்புறம் என் குரலை ஒன்றுனா இந்த குரலை அப்போலேருந்து மாறாமல் தான் இருக்குது. அப்புறம் ரிமைண்ட் பண்ணாங்க, ஐயா இது மாதிரிலாம் யார் யா வர்றான்னு சொல்லி உட்கார வச்சு அவங்க காப்பி போட்டு டீ போட்டு அவங்க அன்பை வந்து பொழிஞ்சிட்டாங்க. அந்த குடும்பமே பேரம்பத்தியெல்லாம் எடுத்துட்டாங்க நான் பார்த்த ஹவுஸ் ஓனர். ஸோ அது ஒரு வாடகைதாரிக்கும் ஒரு ஹவுஸ் ஓனருக்குமான ரிலேஷன்ஷிப் அப்படி தான் இருக்கணும்.